திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. முதலில் அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். நமது சிவப்பித்தன் அறக்கட்டளை ஆரம்பித்து 4 ஆண்டுகள் முடிய போகிறது. வரும் சிவராத்திரியோடு 5வது ஆண்டில் அறக்கட்டளை காலடி எடுத்து வைக்கிறது. சிவாலயங்களின் சேவை, சிவபக்தர்களுக்கான சேவை என்று அது தொடர்ந்து இன்னும் முன்னேறி பல பேர்களுக்கு அந்த சேவைகளை செய்ய வேண்டும் என்று வாழ்த்துங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இறைவன் நாம் நொடிந்து கிடக்கும் போது எழுப்பி விடுவார். பொதுவாக நொடிந்து அப்படிங்கிற வார்த்தையை நம்ம கேட்டாலே எப்படி நினச்சிக்குவோன்னா, பொதுவாக அந்த நொடிந்துங்கிற வார்த்தை பணத்தை வச்சு மட்டுமே நம்ம கணித்து கொள்கின்றோம். பணத்தால் நொடிந்து விட்டார்கள் அப்படிங்கிற மாதிரி எண்ணிக்கொள்கின்றோம். அது நொடிந்து போவது அல்ல, மனதால் உடைந்து போவது, நம்பிக்கையை இழந்து போவது, ஆன்மீக பற்று இல்லாமல் சுற்றித் திரிவது, இது எல்லாம் தான் நொடிந்து போவது அப்படிங்கிறதற்கான அர்த்தம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ வாழ்க்கையில் உண்மை பொருளை தேடாமல் காண்கின்ற எல்லா பொருளும் உண்மை என்று நாம் ஓடிக்கொண்டே இருக்கின்றோம் அப்படிங்கிற பட்சத்தில் உண்மையாகவே வாழ்க்கை நொடிந்து போய்விடும். காரணம், இந்த பிறப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமானது, நமக்கு கிடைத்தற்கு அரியது. அனைவருக்கும் இந்த பிறப்பு கிடைத்து விடுகிறதா அப்படின்னா கட்டாயமாக கிடைப்பது இல்லை. பல ஆயிரம் கோடி உயிர்கள் இந்த உடலை பெறுவதற்காக பெரும் தவம் செய்து கொண்டிருக்கின்றன. ஆனால் நமக்கு இந்த உடல் கிடைத்திருக்கிறது. ஆனாலும் இந்த உடலை சரியாக பயன்படுத்தினோமா அப்படின்னு கேட்டால் அது பெரிய கேள்விக்குறியே. இந்த உடலை எவ்வாறு சரியாக பயன்படுத்துவது அப்படின்னா ஆரோக்கியமாக வச்சுக்கிறது ஒன்று, இன்னொன்று இந்த உடலை கொடுத்தது யார் அப்படின்னு தேடி அறிந்து கொள்வது, அவருக்கு நன்றி செலுத்துவது, இது பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் எளிதில் உணர்ந்து கொள்ள முடியுமா அப்படின்னு கேட்டால் ரொம்ப கடினமானது அப்படின்னும் சொல்ல முடியாது. ஆனால் அதற்கான அறிவுரைகள், அதனை தேடிச் செல்வதற்கான வழிமுறைகள், இது எல்லாம் நமக்கு சாத்தியமா அப்படின்னா குருமார்களின் மூலமாக சாத்தியமாகிறது அப்படின்னே சொல்லலாம். இதில் முக்கியமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, இன்னார் காட்டும் வழியா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வேறு வேறாக இருக்கலாம். இந்த இறைவன் எழுப்பி விடுவார் அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா, நம்ம நொடிந்து கிடக்கும் போது எழுப்பி விடுவார் அப்படின்ட்டு நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்குங்க.
இறைவன் ஒரு முறை அழைப்பார். நம்ம சுயநினைவு இல்லாமல் இருக்கும் பொழுது, அதாவது போக வாழ்க்கையில் நாம் ஈடுபட்டு இதுதான் உண்மை அப்படின்னு எண்ணிக்கொண்டிருக்கும் போது ஒரு தட்டு தட்டுவார். நீ வந்த வேலையை முதல்ல தெரிஞ்சுக்க அப்படிங்கிறதுக்காக ஏதேனும் ஒரு சின்ன ஒரு அடி விழும் அப்படின்னே தெரிஞ்சுக்கங்களேன். அப்போ அந்த அடி விழும் பொழுது நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும், இறைவன் நமக்கு கொடுக்கின்ற சமிக்கை அது அப்படின்னு. நீ இந்த வாழ்க்கை வாழ்வதற்காக வரவில்லை, நீ உன்னை உணர்வதற்காக வந்திருக்கிறாய், உன்னுள் இருக்கின்ற என்னை அறிவதற்காக வந்திருக்கிறாய் அப்படிங்கிற அந்த சமிக்கை கொடுக்கும் வகையிலே ஏதேனும் ஒரு நேரத்திலே இறைவன் நம்மை தட்டி எழுப்புவார். அதை நாம் எவ்வாறு உணர்ந்து கொள்வது அப்படின்னா, சின்ன ஒரு சலனம் ஏற்படலாம், ஒரு பெரிய கஷ்டம் ஏற்படலாம். அதாவது இந்த உலகத் தொடர்புகளிலிருந்து நாம் விடுபட்டு தனியே அமர்ந்து யோசிக்கக்கூடிய நேரத்தை அவர் ஏற்படுத்தி தரலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம அதை கஷ்டமா நினைச்சுக்கிறோம். உண்மையா அது கஷ்டமா எடுத்துக்கொள்ளக்கூடாத காலகட்டம். நமக்கு ஓய்வு கிடைக்கிறது அப்படிங்கும்போது அந்த ஓய்வு அப்படிங்கிறது நம்ம பண இழப்பாக இருக்கலாம், உறவுகளை இழந்ததாக இருக்கலாம், இந்த மாதிரி பல்வேறு கடினமான சூழ்நிலைகளாக இருந்தாலுமே அந்த ஓய்விலே நாம் யார், நமக்குள் இருக்கின்ற ஆற்றல் எவை அப்படிங்கிறத பற்றி யோசிப்பதற்கு பெரு வாய்ப்பாக அது இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதனால தான் இறைவன் அந்த மாதிரி சில பேர்த்த தட்டி எழுப்பி விடுவார், உணர்ந்து கொள் அப்படின்னு. அப்பயே நம்ம உணர்ந்துக்க மறுக்கிறோம் அப்படிங்கும்போது கருணையாளர் இன்னொரு வாய்ப்பையும் கொடுப்பார். ஆனால் ஒவ்வொரு தடவையும் வாய்ப்பை கொடுத்துக்கிட்டே இருக்க மாட்டார். நமக்கு ஒரு விஷயம் புரியலை அப்படிங்கும்போது இறைவனிடம் கேட்கும்போது அதை புரிய வைப்பார். உங்களை சுற்றி இருப்பவர்கள் மூலமாக, உங்கள் குருமார்கள் மூலமாக ஏதேனும் ஒரு வகையிலே புரிய வைத்து விடுவார். ஆனால் புரிந்து கொள்வதற்கே தயாராக இல்லை அப்படிங்கும்போது இறைவன் என்ன செய்வார் அப்படின்னா, விட்டுற வேண்டியதான். இந்த உடலில் இருந்து நீ இந்த ஜென்மத்தில் உணர்ந்துக்க போவது இல்லை, இனி உனக்கு சொல்லியும் பிரயோஜனம் இல்லை அப்படின்ட்டு விட்டுருவார். அதாவது விட்டுருவார்னா கருணையாளர் எப்பவும் பிடிச்சிட்டு இருப்பார். அந்த உணர்தல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த உணர்தல் வரும் வரையிலும் அவர் கொஞ்சம் பொறுமையா இருந்தாலுமே நம்ம உணர மறுக்கிறோம் அப்படின்னா என்ன செய்ய முடியும்? மீண்டும் மீண்டும் அடித்தா இறைவனை திட்ட ஆரம்பிச்சிருவோம், ரொம்ப கொடுமைக்காரர், என்னையவே கஷ்டப்படுத்துறாரு அப்படின்ட்டு. ஆனால் அவர் ஏன் இதை பண்றாரு அப்படின்னா உணர்ந்து கொள் அப்படின்னு. அப்போ அது பெரிய ஒரு விஷயமாக இருக்கும் இல்லையா? அப்பதான் நம்ம தெரிஞ்சுக்கணும், வாழ்க்கையில இறைவன் நமக்கு கஷ்டத்தை கொடுப்பதில்லை, ஒரு சில சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி தருகிறார். நம்மை நாம் உணர்ந்து கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள் அது. அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளும் பொழுது நம்மை நாம் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிற விஷயத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கணும்.
பெரும்பாலும் கண்ணாடியில் நம்ம முகத்தை பார்ப்போம் இல்லையா? புற கண்ணாடியில் நம்ம முகத்தை பார்த்து சீவி சிங்காரித்து அலங்காரம் செஞ்சுப்போம். அகமுகமாக நாம் தேடும் பொழுது உள்ளே பிரதிபலிப்பு எப்போது ஏற்படும் அப்படின்னா, அகத்திலே நம்ம அந்த மனம், இன்னும் சொல்லப்போனால் உள்ளிருக்கின்ற அந்த அற்புதமான பேரொளியை நம்ம கண்டுக்கணும், அதை எதிரொலிக்கணும் அப்படின்னா மனசு சுத்தமாக இருக்கணும், நம்ம எண்ணங்கள் சுத்தமாக இருக்கணும், அவரையே நினைத்து கொண்டு இருக்கணும், அவர்தான் எல்லாம் என்று நினைத்து கொண்டு இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது அகமுகமாக அந்த பிரதிபலிப்பு அப்படிங்கிறது நம்ம மனதிலே ஏற்படும். கண்ணாடியை பார்த்து நம்ம அழகுபடுத்திக்கலாம், ஆனால் அகமுகமாக நம்மை பார்க்கும் பொழுது அது எல்லையற்ற மகிழ்ச்சியை உண்டாக்கும் அப்படிங்கிறத நம்ம முன்னோர்கள் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். எப்போவுமே தெளிவாக ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க. நம்ம குருமார்கள் சொல்கிறார்கள் அப்படின்னா ஒரு விஷயத்தை நமக்கு புரியும்படி சொல்வார்கள். புரிந்தது மட்டும்தான் உண்மை என்று கிடையாது. புரிந்தது மட்டும்தான் உண்மை என்று கிடையாது. இதில் குறிப்பாக சொல்லணும்னா அதை தாண்டி நாம் சிந்திக்க வேண்டிய விஷயங்கள் உள்ளது அப்படிங்கிறதையும் குருமார்கள் எடுத்து சொல்வார்கள். இதை தாண்டி நீ சிந்தித்துப்பார், இன்னும் உனக்கு புரிதல் ஏற்படலாம் அப்படின்ட்டு. அப்போ எனக்கு ஏற்படுகின்ற அனுபவம், அடியேனுக்கு ஏற்படுகின்ற அனுபவம் தான் அந்த எல்லை அப்படின்னு யாராவது வரையறுத்து சொல்ல முடியுமான்னு சொல்ல முடியாது. அதை தாண்டியும் இறைவனின் பேராற்றல் நிறைந்திருக்கும் அப்படிங்கிறத நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ சிந்தனைக்கு எப்போதுமே வேலியிடக்கூடாது, எல்லை போடக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. நம்ம சிவப்பித்தன் அந்த காணொலியில் நிறைய விஷயத்த சொல்லும்போது வளவளன்னு பேசாதீங்க அப்படின்ட்டு சில பேர் சொல்லுவாங்க. அடியேனுக்கு அந்த அளவு ஞானம் இல்லை அப்படின்னு வச்சுக்கலாம்னு சொல்லுங்களேன். ஏன்னா ரத்தின சுருக்கமாக பேச வேண்டும் அப்படின்னா அது எல்லையை கடந்து ஞானம் பெற்ற குருமார்கள் பேசுவது. அடியேன் ரொம்ப சிறியவன், அடியேனுக்கு என்ன பேச வேண்டும் என்ற உத்தரவை இறைவன் கொடுக்கின்றாரோ அதை அடியேன் பேசுகின்றேன். அப்போ வளவளன்னு பேசுறது தான் அடியேனுடைய இயல்பு அப்படின்னா அடியேனுடைய நிலையிலே இருப்பவர்களுக்கு இது புரிந்துவிடும். அடியேனை தாண்டி ஞானம் பெற்றவர்களுக்கு இது ஒரு மாதிரி கடினமாக இருக்கும். அவர்களிடம் நான் மன்னிப்பு கோரிக்கொள்கின்றேன். ஏன்னா அது உங்களுடைய பொன்னான நேரம், அதை வீணடிப்பது எனது உரிமை அல்ல அப்படிங்கிறதும் அடியேன் அறிவேன். இருந்தாலும் அடியேன் சொல்லும்போது சில விஷயங்களை புரிந்து சொல்லும் பொழுது அதற்கு சில வார்த்தைகளை பயன்படுத்தும் போது அது நீண்ட நெடியதாக தோன்றலாம். அந்த நீண்ட நெடியதாக சொன்னால்தான் எனக்கு புரியும் அப்படிங்கிற சில ஆத்மாக்களுக்காக இறைவன் இதை சொல்லியிருக்கலாம். அதனால அப்படி யாருக்கேனும் இது ஒரு கடினமான சூழ்நிலை ஏற்படுத்தி இருந்தால் அடியேனை மன்னித்துக் கொள்ளுங்கள். இது சிந்திப்பதற்கான வாய்ப்பு. சிந்திப்போம், இறைவனை உணர்வோம். சிவாய.